Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட Ms. Mani Kanaga. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தியோட பத்தாம் நாள் வீடியோ பார்ட் டூ வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ இதில் வந்து நம்ம எப்படிலாம் பூஜை பண்ணோம் சாமிக்கு, அதேமாதிரி குழந்தைங்களுக்கு சாப்பாடும் நம்ம கொடுத்தோம், அன்னதானம். ஸோ அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து விநாயகருக்கு படையல் போடணுமே சொல்லிட்டு மேலே ஃபுல்லாக நான் படையல் போட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நம்ம தனியாக சாமியும் வச்சுருக்கோம். பத்ராளி அம்மன், சுடலை சாமி, அப்புறம் பெருமாள் சாமி எல்லாம் நம்மளோட குலதெய்வம் எல்லாத்தையும் நம்ம தனியாக அது தனியாக மேலே வச்சுருக்க சாமி. ஸோ அதுக்கு நம்ம படையல் போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக நான் ஒரு மூணு பிளேட்டில் எல்லாமே சாதம், குழம்பு, அவியல், பாயாசம் எல்லாமே தனியாக நான் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். எடுத்து அங்கேயே நம்ம பூஜை பண்ணிடுவோம் இதோடு சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக நான் பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ குழந்தைங்களும் வந்திருந்தாங்க சாமி கும்பிட்றதுக்கு. அதேமாதிரி பக்கத்துலேயும் நான் கூப்பிட்ருந்தேன். ஸோ அவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ எப்படி இதில் ஒரு நல்ல ஃபீலாக இருக்குது. ஏன்னா விநாயகர் நம்ம பத்து நாள் வச்சு நல்லா கும்பிட்டுட்டு அந்த பத்து நாளுமே என்ன ப பிரசாதம் பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிப்பேன். என்ன பண்ணலாம், இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அந்த பத்து நாளுமே எனக்கு எப்படி போச்சுன்னே எனக்கு சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு சாமி கும்பிட்றது. ஒரு மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ஸோ அந்த பத்து நாளும் கும்பிட்டுட்டு அப்புறம் பத்தாவது நாள் வந்து நம்ம சாப்பாடு செய்யணுங்கும்போது எனக்கு நான் ஒத்தையில் நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு நினச்சேன். அப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்க தான் எல்லா சமையல் வேலை எல்லாம் ரெடி பண்ணி அவங்களே எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து சாமிக்கு எப்படி அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணினேன். சாமிக்கு நான் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி படையல் போட்டிருக்கேங்கிறது பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து விளக்கும் போட்டாச்சு. நம்ம வந்து சாமிக்கு வந்து தீபாரணை காட்டணும். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்திருந்தாங்க. பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. நான் அதுக்கு தேவையான தீபாரணைக்கு தேவையான தனியாக ஒரு தட்டில் வந்து விளக்கு, குங்குமம், திருநீர் எல்லாமே தனியாக எடுத்து வச்சுருந்தேன்.
கணபதி கற்பக கணபதியே அருள்நிதி அற்புத குணநிதியே. கணபதி கற்பக கணபதியே அருள்நிதி அற்புத குணநிதியே.
எல்லாம் தருகிற வல்லவரே பிள்ளையார் பட்டி நாயகரே, கற்பகமே உனை கை தொழுதோம், அற்புத வாழ்க்கை தந்தருள்வாய்.
எல்லாம் தருகிற வல்லவரே பிள்ளையார் பட்டி நாயகரே, கற்பகமே உனை கை தொழுதோம், வாழ்க்கை தந்தருள்வாய்.
அகரம் மான ஆனை முகா நகரத்தாரின் இதய உலா. அகரம் மான ஆனை முகா நகரத்தாரின் இதய உலா. நாளும் வருகின்ற அழகென்ன, அருள்மழை அமுதென பொழிவதென்ன, நாட்டார் தோள்களில் ஆடும் பிள்ளாய் கேட்டால் யாருக்கும் அருள்வதென்ன.
எல்லாம் தருகிற வல்லவரே பிள்ளையார் பட்டி நாயகரே, கற்பகமே உனை கைதொழுதோம் அற்புத வாழ்க்கை தந்தருள்வாய்.
கல்லை பிளந்து வரும் கடவுள் சொல்லில் மலர்ந்து குளக்கரையில் பிள்ளையார் பட்டி இத்தளத்தில் உள்ளம் நெகிழ வைப்பதென்ன. கல்லை பிளந்து வரும் கடவுள் சொல்லில் மலர்ந்து குளக்கரையில் பிள்ளையார் பட்டி இத்தளத்தில் உள்ளம் நெகிழ வைப்பதென்ன. பூம்புகார் உன் பூர்வீகம் புகுந்தது கண்மாய் கரையோரம். பூம்புகார் உன் பூர்வீகம் புகுந்தது கண்மாய் கரையோரம். கற்பகமூர்த்தி திருநாமம் சொற்களில் வைக்க பெரும் லாபம். கொடுப்பது எல்லாம் உன் லீலை, தொழுவது மட்டும் எம் வேலை.
எல்லாம் தருகிற வல்லவரே பிள்ளையார் பட்டி நாயகரே, கற்பகமே உனை கைதொழுதோம் அற்புத வாழ்க்கை தந்தருள்வாய். கணபதி கற்பக கணபதியே, அருள்நிதி அற்புத குணநிதியே. கணபதி கற்பக கணபதியே, அருள்நிதி அற்புத குணநிதியே.
கையில் அப்பன் சிவலிங்கம், மெய்யில் ஜொலிக்கும் சுடர்த்தங்கம், நெய்யில் விளக்குகள் கவி பாடும், நெடுஞ்சான் கிடையாய் உடல் வீழும். வலம்புரி ஒரு கை கொள்வீரே, இடம்புரி என்னிடம் என்பீரே. அகவல் பாடும் திருவாய்க்கு தகவல் நாடு சொல்வீரே. பைரவன் கோவில் மணி ஓசை தைரியமூட்டும் என்பீரே.
எல்லாம் தருகிற வல்லவரே பிள்ளையார் பட்டி நாயகரே, கற்பகமே உனை கைதொழு.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழம் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதி பாரத பெருங்கதை மேருவில் வரைந்தவன் பெருமையை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி.
நல்லபடியாக நம்ம சாமிலாம் கும்பிட்டுட்டு குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு வைக்கலாமேன்னு சொல்லிட்டு குழந்தைங்கள உட்கார சொல்லிட்டோம். குழந்தைங்களுக்கு ஒரே என்ஜாய் ஆகிட்டு, நான் அதுவும் வீடியோ எடுக்கிறேனாக்கா அது கூட வந்து அவங்க ஜாலியாக உட்காந்துட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டாங்க. ஸோ சாப்பாடு பார்த்திங்கன்னா சாம்பார், அவியல், அடுத்து அவுள் தயிர் சாதம் பண்ணியிருந்தேன். சாப்பாடு வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான் வச்சாங்க. ஏன்னா அவங்க தான் சமையல் பண்ணது எல்லாமே. ஸோ அவங்களுக்கு தான் நான் ரொம்ப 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 thanks சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட்டிங்காக இருந்து சாப்பாடெலாம் நான் பண்ணியிருந்தேன், எல்லாம் நான் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. ஸோ அந்த இதில் வந்து நாங்கள் நல்லபடியாக எல்லாமே சாமியும் கும்பிட்டுட்டோம், நல்லபடியாக பூஜையும் நல்லபடியாக முடிஞ்சிட்டு எனக்கு அதுவே ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ குழந்தைங்களும் சாப்பாடு வாங்கி சாப்பிடும்போது நம்மளுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு இப்படி ஒரு ஃபீல் இருக்குதா? குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுல அது ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தூகையாகும் காலம் நீ.
மின்னல் மோதும் வாசல் நீயே, செல்லமான மீறல் நீயே, நெஞ்சமே எங்கும் கேடல் நீ.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர
ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
வெண்ணிலவு சாரல் நீ.